இவரை எதிர்த்து எவராலும் அரசு செய்ய முடியாது. அதிமுகவிற்கு இவர்தான் தலைவராக வருவார் என்பதை அறுதியிட்டு சொல்லியிருக்கார். அரசியல் செல்வாக்கை உண்டாக்கிடக்கூடிய, தொண்டர்களுடைய பலத்தை கொடுத்திடக்கூடிய சனி பகவான், கர்மகாரகனான சனி பகவான் இவருடைய ஜாதகத்தில் உச்சமாக இருக்கிறார். பௌர்ணமி யோக ஜாதகம், சூரியனும் சந்திரனும் சப்தம பார்வையோடு பௌர்ணமி யோகத்தை இவருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். பொதுவாக இந்த தேர்தல் வரும்போதெல்லாம் ஒரு முன்னாடியே நம்ம ஜோதிடர்கள் எல்லாம் ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ தேர்தல் வருவதற்கு முன்னதாக அரசியல் கட்சி தலைவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஊரை நோக்கி பயணம் செய்துட்டு இருக்காங்க. அது விடியல் பயணம்னு சொல்கிறாங்க, நாளைய தமிழகம் சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு தலைவர்களும் மக்களை சந்திப்பதற்கு இப்பொழுது போயிட்டு இருக்காங்க. தேர்தல் 2026 ஏப்ரல் மாதம் நடைபெறலாம். இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்க போகிறது என்ற கேள்வி எல்லோருக்கிடமும் இருக்கு. என்னன்னா, கூட்டணி பலமாக இருந்தாலும் சரி, மக்களுடைய மனநிலை எவராலுமே கண்டுபிடிக்க முடியாது. இன்றைக்கு இங்கே கூடுகின்ற கூட்டத்தை வைத்து எந்த ஒன்றையும் திட்டமிட்டு சொல்லிவிட முடியாது என்பதுதான் கடந்த கால அரசியல் நிலைமை. இதுல ஜோதிடர்களுடைய பங்கு என்னன்னா, இந்த அரசியல் தலைவர்கள் இவர்களுடைய பிறப்பு ஜாதகம், தேர்தல் நடைபெறுகின்ற காலகட்டத்தில் இவர்களுக்கு எந்த விதமான யோகம் இருக்கிறது, பாக்கியம் இருக்கிறது, அல்லது எதிர்மறையான பலன்கள் இருக்கிறது. அது 3 முனை கூட்டணியாக இருந்தாலும் சரி, 4 முனை கூட்டணியாக இருந்தாலும் சரி. இப்ப எதை நம்ம பார்ப்போம்னா, ஒரு பிரதான கூட்டணி, அந்த கூட்டணியுடைய தலைவர் யாருன்னு பார்ப்போம். அப்படி பார்க்கின்ற போது முதன்மையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தலைவர் M K Stalin, இப்பொழுதைய முதல்வர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியுடைய தலைவராக இருப்பவர் முன்னாள் முதலமைச்சர் edappadi பழனிசாமி அவர்கள். இன்னும் Vijay யை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், சீமான் தனி அணி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னும் கூட்டணிகள் என்பது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை பெரும்பாலான கட்சிகள். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் கடைசி நேரத்தில் கூட கூட்டணிகள் மாறுவதற்கு வாய்ப்புகள் 100% இருக்கிறது. அது என்னன்னா, எனக்கு சீட்டு பத்தலை, எனக்கு இந்த தொகுதிகள் வேண்டாம், இதற்கு மேல எனக்கு கிடைக்கிற இடத்துல போயிடுறேன். ஏன்னா இந்த ஆளுங்கட்சியாக இருக்கின்ற வரையில் ஆளுங்கட்சியின் தயவு வேண்டும் என்ற காரணத்திற்காக சில உதிரி கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆளுங்கட்சியை ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. தேர்தல் நெருங்கும் போதுதான் அவங்களுடைய சுய ரூபம் வெளிப்படும். அப்ப சரியான இடம் கிடைக்கவில்லை என்றால் வேறு இடம் மாறுவதற்கும் ஒவ்வொருவருக்குமே வாய்ப்பு இருக்கு. இதுல ஜோதிடர்களான நாங்கள் அல்லது நான் என்ன பண்ணுவேன்னா, என்னுடைய கணிப்புகள் என்பது 2009 மிகச் சரியாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த நாளின் வரை.
ஒரு தலைவருடைய ஜாதகம், அந்த தலைவருடைய ஜாதகம் தேர்தல் சமயத்தில் எப்படி இருக்கிறது? இப்போ மாண்புமிகு முதல்வர் அவருடைய பயணத்திற்கு பிறகு, மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவருடைய பயணத்திற்கு பிறகு எனக்கு வந்து கொண்டிருக்கின்ற அலைபேசிகள் மிக அதிகபட்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க, இது போன்ற கேள்விகள் தான் மிக அதிகபட்சமாக எனக்கு வந்துட்டு இருக்கு. அப்போ அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. நான் இந்த பகுதியில் என்ன பண்ண போறேன்னா, ஒவ்வொரு தலைவருடைய ஜாதகத்தை கையில் வைத்துக் கொண்டு பேச போறேன். இதை கையில் வைத்துக்கொண்டு பேசும்போது காலையில் ஒரு விஐபி பார்த்தேன் நான் இன்னைக்கு. பார்க்கும்போது ஜோதிடத்தை பற்றி கேட்கின்ற போது, பலன்களை பற்றி கேட்கின்ற போது சில தகவல்களை என்னிடம் கேட்டாங்க. இப்போ ஒரு தகவலை தெளிவாக நான் சொன்னேன். தேர்தல் என்று வருகின்ற போது ஒரு 4 அணின்னு வச்சுக்கோங்களேன். அது M K Stalin அவருடைய தலைமையில் ஒரு அணி, edappadi அவருடைய தலைமையில் ஒரு அணி, Vijay தலைமையில் ஒரு அணி, சீமான் தலைமையில் ஒரு அணி, இப்படி கணக்கு போட்டு வச்சுக்கோ. இந்த 4 பேரும் தலைமை தாங்கி வழிநடத்தி ஒரு கூட்டணியோடு தேர்தல் களத்தை சந்திக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு தலைமை தாங்குகின்ற சக்தி அந்த நேரத்தில் இருக்கு. ஒரு சூசகத்தை மட்டும் சொல்லிடுறேன், அதுக்கு பிறகு உள்ள போறேன். இப்ப இந்த யோகம், இந்த தலைமைக்குரிய யோகமே இல்லாமல் எவரும் இந்த இடத்துக்கு வர முடியாது. தேர்தல் களத்துல முன்னிலை வகிக்க முடியாது. அப்ப இந்த பக்கம் திமுகவில் M K Stalin அவர்கள் என்றால், இந்த பக்கம் வந்து எடப்பாடியார் அவர்கள். இந்த 2 பேருக்குமே வந்து தலைமை தாங்குகின்ற யோகம், ஒரு அணியினோடு தேர்தலை சந்திக்கின்ற யோகம் பூரா இருக்கு. என்னுடைய அனுபவத்தின் வழியாக ஒரே ஒரு தகவலை மட்டும்தான் நான் சொல்லுவேன், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப எல்லாருக்குமே யோகம் இருக்கு. யோகத்தை பத்தி தான் பேச போறேன், ஒவ்வொரு ஜாதகத்தை பத்தியும் பாதகத்தை பத்தியும் பேச போறேன். எனக்கு வந்து இந்த தொழிலில் வந்து உண்மையாக இருக்க வேண்டும், உண்மையானவற்றை சொல்ல வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். அப்ப தேர்தல் வருது பாருங்க. தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாள் ஒண்ணு, அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். என்றைக்கு தேர்தல் நடைபெறுகிறது, ஒரு முக்கியமான தகவல் என்ன, தேர்தல் என்றைக்கு நடைபெறுகிறது. இப்ப தேர்தல் நடந்து போச்சு, முடிஞ்சு போச்சு. வாக்கு எண்ணிக்கை, வாக்கு எண்ணிக்கை எந்த லக்கினத்தில் தொடங்குகிறது? இந்த 2 சூசகங்களை ஒவ்வொரு ஜோதிடர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்குமே ராஜயோகம் இருக்கும். அன்றைக்கு தேர்தல் நடைபெறுகின்ற நாளன்று வாக்கு எண்ணிக்கை தொடங்குகின்ற நேரத்தின் போது யாருக்கு யோகம் இருக்கிறது? இதற்கு ஒரு சின்ன உதாரணத்தை நான் சொல்லணும்னா 2011 தேர்தலை பற்றி சொல்லணும். கலைஞருடைய ஜாதகம், அம்மாவுடைய ஜாதகம். நான் 2 ஜாதகத்தையுமே ஒப்பிட்டு எனக்கு ஜாதகம் என்று வருகின்ற போது இந்த தொழிலில் உண்மையாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம், எப்பவுமே உறுதியா இருப்பதில். அப்போ 2 ஜாதகத்தையும் அலசுறேன். அலசிய பிறகு தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் சொல்றேன்.
ஒரு கணித்து இந்த தேர்தலில் 2011 அம்மா அவர்கள் தான் முதல்வராக வருவார் என்பதை தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்னதாக தேர்தல் தேதி அறிவித்த நிலையினை வைத்து பலன் சொல்றேன் நான். அது பிரபல பத்திரிகை வந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். அப்போ என்னன்னா எல்லோருமே அப்போ ஜோதிடர்களே என்னிடம் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அம்மாவுக்கு ஏழரை சனி போய்கிட்டு இருக்கு, இந்த நேரம் சரியில்லை, இப்போ போய் அவங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்றீங்களா, அது எப்படின்னு கேட்டாங்க. அப்போ ஒரே ஒரு தகவலை மட்டும்தான் உங்களுக்கு சொன்னேன். நீங்க சொல்வதெல்லாம் சரி, கொஞ்சம் பஞ்சாங்கத்தை கையில் எடுத்து வச்சுக்கிங்க. தேர்தல் நடைபெறுகின்ற நாள் அப்போ சனி வக்கரமாக இருக்காரு, ஏழரை சனியுடைய பாதிப்பு அவங்களுக்கு கிடையாது. அப்ப சந்திரன் இந்த இடத்துல இருக்காங்க அம்மாவுக்கு. சரி, வாக்கு எண்ணிக்கை தொடங்குகின்ற நேரம், அந்த நேரம் அம்மாவுக்கு சாதகமாக இருக்கு, கலைஞருக்கு சாதகமாக இல்லை. நீங்க என்னதான் வெளியே ஒரு பிம்பம் இருந்தாலும் மாயத்தோற்றம் இருந்தாலும் தேர்தல் முடிவு என்று வருகின்ற போது அம்மாவிற்குத்தான் சாதகமாக இருக்குன்னு அடிச்சு சொன்னேன். அப்ப பல எதிர்ப்பு வந்துச்சு, நிறைய ஜோதிடர்களும் விமர்சனம் பண்ணாங்க. எல்லோருக்கும் சொன்ன பதில் தேர்தல் முடிவு வரட்டும் சொன்னேன். அதுபோல ஒவ்வொரு தேர்தலிலும் நான் முதன்மையாக கணிப்பது என்பது தேர்தல் நடைபெறுகின்ற நாள், வாக்கு எண்ணிக்கை தொடங்குகின்ற நேரம், இந்த இரண்டையும் வைத்துத்தான் உறுதியாக சொல்ல முடியும். இதை உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். இதன் பிறகு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒவ்வொரு தலைவருடைய ஜாதகத்தையும் பார்க்க போறோம். இப்போ களத்தில் இருக்கின்ற தலைவர்களில் முதன்மையாக நாம் யாரை பார்க்க போறோம்னா முன்னாள் முதலமைச்சர் edappadi பழனிசாமி அவருடைய ஜாதகம். அவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஜாதகம் ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு விதமான ஜாதகம் இருக்குங்க. இதுதான் அவருடைய ஜாதகம் சொல்றவங்களாம் இருக்காங்க. எனக்கு கிடைத்திருக்கிற ஜாதகத்தை வைத்துத்தான் என்னால் பேச முடியும். இரண்டு விஷயத்தையும் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போறேன். எடப்பாடியார் அவருடைய ஜாதகத்தில் அவருடைய ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே போல லக்னம் என்று பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், அதிலும் மாற்றம் கிடையாது. இந்த மேஷ லக்னத்திற்கு ஒரு தனித்தன்மை இருக்கு. நான் தொடர்ந்து எடப்பாடியாரை பற்றி பேசிக்கிட்டு வரும்போதெல்லாம் அவருடைய அரசியல் நிலைமையையும் அதிமுகவில் ஏற்பட்ட பிரச்சனைகளின் போதும் எடப்பாடியாரை பற்றி பேசுகிற போது இவரை எதிர்த்து எவராலும் அரசு செய்ய முடியாது, அதிமுகவிற்கு இவர்தான் தலைவராக வருவார் என்பதை அறுதியிட்டு சொல்லியிருக்கிறார். அதற்கு காரணம் ஒரே ஒரு காரணம், மேஷ லக்னம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் இடம் மேஷம். அங்கதான் சூரியன் உச்சமாவாரு. அந்த சக்தி படைத்த ஒரு ஜாதகனாக அதே நேரத்தில் ஒரு இரண்டு முகங்களை அவரிடம் உங்களால் பார்க்க முடியும். கன்னிராசி என்று பார்க்கின்ற போது மென்மையான தன்மை, அமைதியான குணம், கொஞ்சம் சாத்வீகமாக போகக்கூடிய நிலைப்பாடெல்லாம் அவரிடம் இருக்கும். அதே நேரத்தில் மேஷ லக்னம் என்று பார்க்கின்ற போது துணிச்சலாக, என்னால் முடியும் செய்து காட்டுகிறேன், நான் தான் முதன்மையானவன் என்று நிரூபிக்கின்ற வகையில் செயல்படக்கூடிய ஜாதகம். பிரச்சனைன்னு வந்துட்டா இந்த மனிதர் எந்த ஒன்றிலும் வெற்றி பெறக்கூடியவராக இருப்பார். இவருடைய ஜாதகத்தினுடைய உண்மையான நிலை இது. இப்போ ஜாதகம் என்று பார்க்கின்ற போது பல்வேறு விஷயங்களை தொடர் சொல்லிக்கிட்டு வர, ஒரு பிறப்பு என்பது கர்ம வினையினை ஒட்டித்தான் எந்த ஒரு பிறப்புமே இருக்கு. கடந்த காலத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்களை ஒட்டித்தான் இந்த பிறப்பு இருக்கு. ஏதாகிலும் ஒரு தோஷங்கள் இல்லாமல் எந்த ஒரு ஜாதகமும் இருக்காது. அதே போல் அந்த ஜாதகத்தில் யோகமும் இருக்கும். நான் ஜாதகத்தில் யோகத்தை பற்றியும் தோஷத்தை பற்றியும் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் தொடர்ந்து. இப்போ இவரை பற்றி பேசணும்னா இந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திடக்கூடிய, அரசியல் செல்வாக்கை உண்டாக்கிடக்கூடிய, தொண்டர்களுடைய பலத்தை கொடுத்திடக்கூடிய சனி பகவான், கர்மகாரகனான சனி பகவான் இவருடைய ஜாதகத்தில் உச்சமாக இருக்கிறார். இது ஒரு சிறப்பான அம்சம். அப்போ மக்கள் செல்வாக்கு என்பது இயல்பாகவே படிப்படி படிப்படியா இவருக்கு வந்து கூடுதலாக ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரத்தக்காரகன், யுத்தக்காரகன், பராக்கிரமக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் அவர் ஆட்சியாக இருக்கிறார். அப்ப லக்னாதிபதியும் செவ்வாய், இங்கே செவ்வாயும் விருட்சிகத்தில் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ இயல்பாகவே என்னதான் வருது பார்த்துடுவோம், என்ன நடந்துட போது பார்த்துடுவோம், ஒரு கை பார்த்துடலாம், இப்படி ஒரு துணிச்சல் அவருடைய மனதிற்குள் இருக்கும். அப்ப அதனுடைய செயல்பாடுகள் தான் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே தொண்டர்களுடைய பலத்தை அவர் பக்கம் இழுத்துட்டே வந்துட்டு இருக்கும். எல்லாம் என்ன பார்ப்பாங்களோ, ஒரு தைரியமிக்க ஒரு தலைவன் கிடைப்பான்னு தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கின்ற போது மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். இந்த இரண்டு அம்சங்கள். இதற்கு மேல குரு மங்கள யோகம்னு ஒரு யோகமும் இவருக்கு இருக்கு. அப்போ இந்த செல்வாக்குகள் எல்லாம் இவருக்கு கிடைப்பதற்கு இந்த யோகங்களும் கிரகங்களுடைய செயல்பாடுகளும் கிரகங்களுடைய அமைப்புகளும் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அனைத்திற்கும் மேலாக ஒரு யோகத்தை பார்க்கணும்னா பௌர்ணமி யோகம். நான் பல பேருடைய ஜாதகத்தை பார்த்துட்டு வருகின்ற போது அரசியலில் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஜாதகரும் பௌர்ணமி யோகம் உடையவர்களாக தான் இருப்பாங்க. துணை முதல்வர் என்று சொல்லுவது நம்முடைய உதயநிதி அவருடைய ஜாதகம் பௌர்ணமி யோக ஜாதகம். அதே போல இவருடைய ஜாதகமும் பௌர்ணமி யோக ஜாதகம். சூரியனும் சந்திரனும் சப்தம பார்வையோடு பௌர்ணமி யோகத்தை இவருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். பௌர்ணமி யோகம் எனக்கு தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி என்பது முழுமை அடைவது. அப்போ வீழ்ச்சி கிடையாது, வளர்ச்சி முழுமை அடைவது. அந்த யோகம் இந்த ஜாதகருக்கு இருக்கு. இவையெல்லாம் ஒரு பொதுவான ஒரு தகவல். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் பேசியாகும். இப்போ புதன் திசை கேது புத்தி இப்போ நடந்து கொண்டிருக்கு.
டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வரை கேது புத்தி போய்கிட்டு இருக்கு. புதன் திசை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகள் வந்து திருப்பதியை நோக்கி இருக்கும். அடிக்கடி திருப்பதியை போயிட்டு வருவார். இந்த புதனுடைய திசை நடக்கின்ற காலகட்டம் சரியான ஒரு வழிகாட்டுதலோடு பயணத்தை தொடங்கிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கேது புத்திக்கு பிறகு ஞானமோட்சக்காரனான கேதுவும் அவருக்கு சாதகமாகத்தான் இருக்கிறார் ஜாதகத்தில். இல்லைன்னா கடந்த 2 ஆண்டுகளில் அவருடைய வேதனைகள் என்பது சாதாரண நிலைப்பாடாக இருந்திருக்க முடியாது. கன்னி ராசிக்குள் கேது சஞ்சரித்த 1.5 ஆண்டு காலமும் அவருடைய வாழ்க்கை என்பது அப்படியே நசுக்கி நசுக்கி பிழியப்பட்ட ஒரு நேரம். ஆனா கேது அவருடைய ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரித்த காரணத்தினால் பெரிய பாதிப்புகள் அவருக்கு ஏற்படவில்லை. எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வர்றாரு. அந்த நிலைப்பாடு அவருக்கு இருக்கு. அடுத்து பார்த்தா இந்த கேது புத்திக்கு பிறகு வரப்போகின்ற புத்தி சுக்கிர புத்தி. அப்போ சுக்கிரன் அவருடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்கிறார். அப்போ உச்ச சுக்கிரன் வந்து நிச்சயமாக அவருக்கு யோக பலன்களை கொடுத்தாக வேண்டும். இதை விட இப்பொழுது இருக்கின்ற நிலையினை விட உச்ச சுக்கிரன் அவருக்கு யோக பலன்களை கொடுத்தாக வேண்டும். இந்த தேர்தல் நடைபெறுகின்ற காலத்தோடு இதை ஒப்பிட்டு நம்ம பார்க்கணும். அப்ப தேர்தல் நடைபெறுகின்ற காலத்தில் இவருக்கு புதன் திசை போய்கிட்டு இருக்கும், சுக்கிர புத்தி போயிட்டு இருக்கும். அதே நேரத்தில் லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். அதற்கு மாற்று என்பதே கிடையாது. ராசிக்கு 6ஆம் இடமாக ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில், வாக்கு எண்ணிக்கை முடிகின்ற நேரத்தில், இந்த நேரம் என்பது எதிரிகளை நேருக்கு நேர் நின்று வெற்றி பெறக்கூடிய யோகத்தை இந்த நிலைப்பாடு இவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப செயல்பாடுகளும் வேகமாக இருக்கும். ராசிக்கு 6ஆம் இடம், அங்க ராகு இருக்காரு. அப்ப எதிர்ப்புகள் என்பது நிச்சயமாக இருக்காது. எதிரிகள் பலமிழந்திடக்கூடிய நிலை இவருடைய ஜாதகத்தின் வழியாக இவருக்கு இருக்கிறது. லக்னத்தின்படி பார்த்தால் 11ஆம் இடத்தில் ராகு, அவர் வந்து அமோகமாக யோகத்தை லாபத்தை கொடுத்தே ஆகணும். அப்போ ராசிக்கு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது, லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில் ராசிக்கு 12ஆம் இடத்தில் வரைய ஸ்தானத்தில், புரியுங்களா? இப்போ இந்த ஜென்ம கேதுவை விட 12ஆம் இடத்துக்கு கேது பெரிய யோகத்தை கொடுத்திடக்கூடிய நிலை இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பேசிக்கிட்டு வந்தோம் இல்லையா? அப்போ ஜாதகத்துல யோகங்களை பற்றியும் பேசணும். இப்போ என்ன எதிர்மறை விஷயங்கள் இருக்கு அதையும் பார்க்கணும் இல்லையா? இப்போ ஆன்மீகவாதியாக இவர் வந்து அறியப்பட்டுட்டாரு. கடவுள் நம்பிக்கை என்பது நிச்சயமாக இவரிடம் இருக்கு. அதுதான் இவர் பாதுகாத்துட்டு இருக்கு. அந்த கடவுள் நம்பிக்கை இருக்கின்ற இவர் என்ன பண்ணணும்னா, லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் கேது, 9ஆம் இடத்தில் ராகு. அப்போ ஒரு முறையாவது ராமேஸ்வரம் சென்று தில தர்ப்பண ஹோமம் செய்து வருவதின் வழியாக முன்னோர்களின் சாபம் இவரை விட்டு விலக ஆரம்பிக்கும், முன்னோருடைய ஆசிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னொரு பக்கம் திருப்பதிக்கு போறாரு, சரிதான். அதற்கு மேலாக திருவெண்காடு ஒரு முறை சென்று புத பகவானை வணங்கி ஒரு யாகத்தை நடத்திவிட்டு வருவதன் வழியாக இவருடைய நிலைப்பாடு மேலும் உறுதிப்படும், வெற்றிக்குரிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இவருடைய ஜாதகம் தனிப்பட்ட முறையில் 2026 தேர்தல் நடைபெற்ற காலத்தில் யோகத்தை வெளிப்படுத்துகிறது. இது இவருடைய ஜாதகத்தில் உள்ள அம்சம். இது என்னன்னா, இந்த நிலைக்கு பிறகு தேர்தல் நடைபெறுகின்ற நாள், வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகின்ற நாள், இந்த இரண்டனையும் வைத்து உறுதியாக நான் சொல்ல முடியும். அடுத்த பதிவில் தமிழக முதல்வருடைய ஜாதகத்தை பற்றி பேசுகிறேன். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் யதார்த்தம். வெளிப்படையாக பேசியிருக்க எந்த விதமான விமர்சனங்கள் இருந்தாலும் எனக்கு தெரிவிக்கலாம். உங்கள் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Sun Astro நேயர்களே, உங்களுக்காகவே Sun Astro தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து Sun Astro தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.